சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதிமுக்கியமான மற்றும் பரபரப்பான தகவல் ஒன்று மக்களே, காணொலியை வந்து முழுமைக்கும் பாருங்க. தமிழகத்தில் அடுத்த முதல்வர் யார்? இன்று ஒரு மிகப்பெரிய சேனல் வெளியிட்ட அனல் பறக்கும் கருத்து கணிப்பு, அதை பற்றி தான் இந்த காணொலியில் வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளில் எந்த கட்சிக்கு அதிக தொகுதிகளை கைப்பற்றுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோட இணைந்துருங்க. நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்ஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அடுத்த முதலமைச்சராக யார் வரப்போகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்புக்கு நடுவில் தற்பொழுது பார்த்தீங்கன்னா தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் நான்முனை தேர்தல் இருக்கும். அதாவது அதிமுக மற்றும் பாஜக கூட்டணி ஒரு புறமும், திமுக மற்றும் காங்கிரஸ் கூட்டணி ஒரு புறமும், நாம் தமிழர் கட்சி வழக்கம் போல் தனித்து போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. தற்பொழுது அரசியல் களத்திற்குள் வந்திருக்கக்கூடிய தவெக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கட்சிகளுடன் கூட்டணி வைத்து போட்டியிடுவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதாவது தவெக தேர்தலில் என்ன மாதிரியான தாக்கத்தை உண்டாக்க போகிறது, அதிமுக மற்றும் திமுக மற்றும் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி இவருடைய வாக்குகளை எல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி பிரிக்க போகிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்து தான் பார்க்க வேண்டும். இது போல இருக்கக்கூடிய சூழ்நிலை தமிழகத்தில் மொத்தமாக பார்த்தீங்கன்னா இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதிகள் உள்ளது. தமிழகத்தில் ஒரு கட்சி ஆட்சி அமைக்க வேண்டும் என்றால் கிட்டத்தட்ட நூற்றி இருபது தொகுதிகளை வந்து வெல்லக்கூடிய கட்சிகளால் தான் தமிழகத்தில் ஆட்சி அமைக்க முடியும். அந்த வகையில் நூறு தொகுதிகளை வந்து தமிழகத்தில் எந்த கட்சி கைப்பற்றுவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, அதாவது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா திமுகவிற்கு பார்த்தீங்கன்னா முப்பத்தெட்டு சதவீதங்களை கடந்து சென்று கொண்டிருக்கிறது திமுகவுடைய வாக்குகள். எண்பத்தெட்டு தொகுதியிலிருந்து தொண்ணூறு தொகுதிகளை வந்து கைப்பற்றுவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரியான தகவல் தற்பொழுதே கிடைக்கப்பட்டிருக்கு. அதிமுக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பது சதவீதத்தை தாண்டி சென்று கொண்டிருக்கிறது அதிமுக. அதில் பார்த்தீங்கன்னா நூற்றி எட்டுலேருந்து பார்த்தீங்கன்னா நூற்றி பத்து தொகுதிகளை வந்து கைப்பற்றுவதற்கான வாய்ப்பு இருப்பதாக வந்து சொல்லப்படுகிறது. நாம் தமிழர் கட்சி ஐந்திலிருந்து ஆறு சதவீதம் வாக்குகள் பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு தொகுதிகள் கூட கைப்பற்றாது அப்படின்ற தகவல் கிடைக்கப்பட்டிருக்கு. அதனைத் தொடர்ந்து அது நம்முடைய தவெக, அதாவது அரசியல் களத்துக்குள் புதியதாக வந்திருக்கக்கூடிய தவெக என்ன மாதிரியான தாக்கத்தை உண்டாக்க போகிறது அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலை தற்பொழுது தேர்தல் ரிசல்ட்டில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபது சதவீதம் வாக்குகளை வந்து பெற்றிருப்பதாகவும், எட்டிலிருந்து ஒன்பது தொகுதியில வந்து டிவிகே வந்து கைப்பற்ற வாய்ப்பு இருக்கு அப்படின்ற தகவல் தற்பொழுது நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொரு நாளும் நிலவரம் என்பது மாறிக்கொண்டே இருக்கிறது. ஒரு நாள் திமுக முன்னிலை வகிக்கிறது, ஒரு நாள் அதிமுக முன்னிலை வகிக்கிறது அப்படின்னு மாற்றி மாற்றி பார்த்தீங்கன்னா திராவிட கட்சிகள் தான் முன்னிலை வகுத்துட்டு வருது. அதனால் பார்த்தீங்கன்னா என்ன வேணாலும் மாற்றங்கள் ஏற்படலாம். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அரசியலில் பார்த்தீங்கன்னா திடீர் திருப்பமாக பார்த்தீங்கன்னா இருவரும், அதாவது திராவிட கட்சிகள் இருவருமே பார்த்தீங்கன்னா சரிக்கு சமமாக வந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மற்ற கட்சிகளுடன் கூட்டணி வைத்தாதான் வெற்றி பெற வாய்ப்பு இருக்கும் அப்படின்ற மாதிரியான நிலை கூட உருவாகலாம். தமிழகத்தில் அது மாதிரி உருவாகுதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் உங்கள் ஓட்டு யாருக்கு? அதிமுகவுக்கா இல்லை திமுகவுக்கா இல்லை வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கா நான் தமிழர் கட்சிக்கா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்க. இது போல சுவாரஸ்யமான அரசியல் உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்முடைய சேனலை மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நன்றி மக்களே, அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.